உதயநிதி அவர்கள் வந்து ஓய்வு, உடல்நிலை சரியில்லை, எல்லா அரசு நிகழ்ச்சிகளும் ரத்து செய்யப்படுகிறதுன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஓய்வுல இருக்கிறதா கூட செய்தி வந்திருக்கு. அதை கவனிச்சிங்களா? அதை நீங்கள்?
அவர் இது தற்காலிக ஓய்வா நிரந்தர ஓய்வா அப்படிங்கிறதெல்லாம் போக போகத்தான் தெரியும்.
நிரந்தர ஓய்வுன்றது அதிமுகவினுடைய அதீத ஆசையாது.
இல்லை, கனிமொழி அம்மாவோட ஆசை. அதிமுக அவர் மேலே என்ன சார் காண்டு? இப்போலாம் அந்த நாடகமே நடக்கிறது இல்லையே. ஏன் சார் எலெக்ஷன் வருது இல்லை, அப்போ நீங்கள் அவரை வச்சு தானே அந்த நாடகம் நடத்தணும், மாரத்தான் நடத்தணும். ஏன் அந்த நாடகமெல்லாம் நடக்கவே இல்லை? அப்படியே எல்லாமே ஸ்டாப் ஆயிடுச்சு. அப்போ நீங்கள் அந்த சாரை காப்பாற்றுறதுக்கான வேலைகளை செய்கிறீங்க. அதனால ஐயா நீங்கள் முன்பு போல மீடியாவில் வந்து பேசாதீங்க ஐயான்னு சொல்லி வச்சிருக்கீங்க. இன்னைக்கு இவர் ஆட்சிக்கு என்னைக்கு வந்து தொலைஞ்சாரோ அன்னையிலிருந்து இங்கே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. வீட்டுக்கு வீடு கஞ்சா டைரக்ட் சப்ளை. இன்னும் இவங்க என்ன பண்ணலைன்னா ரேஷன் கடையில் கஞ்சாவை ஒரு பரிசு பொருளாக தரல சார்.
பெண்கள் பாதுகாப்பாக இருக்காங்கிறதுனால தான் கொளத்தூரில் 1000 ரூபா நீங்கள் கொடுக்குறீங்கன்னு சந்தோஷப்பட்டு அவங்கள வந்து ஆடல் பாடல் நிகழ்ச்சிலாம் வச்சு நடத்தினாங்க.
நீங்கள் இப்போ மைக் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம ரெண்டு பேருமே கிளம்புவோம்.
சார், இந்த வழக்கில் உயர்நீதிமன்றம் அவங்கள பாராட்டி இருக்குன்றாங்க, மகளிர் நீதிமன்றம் காவல்துறையை பாராட்டி இருக்குன்னு முதல்வருடைய அறிக்கையில போட்டிருக்காரு.
வீட்டில் இருக்காரா இல்லையான்னு பாருங்க. உயர்நீதிமன்றம் பாராட்டியிருக்க, காரி துப்பி இருக்குது.
உயர்நீதிமன்றமே பாராட்டிய வகையில் சென்னை மாநில
என்ன பாரு சார், அதாவது ஸ்டாலினுக்கு உண்மையிலுமே ஸ்டாலினுடைய மகன் என்கின்ற காரணத்தினாலேயே கட்சிக்குள் கொண்டு வரப்பட்டார், வளர்க்கப்படுகிறார். அவரை விட எல்லா விதத்திலையும் திறமையான தகுதி வாய்ந்த தான் நிராகரிக்கப்படுகிறோம் அப்படிங்கிற ஒரு இடத்துல நின்று அவங்க உள்ள நிறைய வேலை பார்க்குறாங்க. அது இல்லைன்னு நீங்க மறுக்கவே.
இல்லை இப்போ
என்னைக்கு அவங்க பாஜகவோட க்ளோஸா போறாங்களோ இந்த பக்கம் உதயநிதியோட வாழ்க்கை, அவருடைய அரசியல் வாழ்க்கை கேள்விக்குறியாக்கப்பட்டே இருக்கின்றது.
இது என்ன, இது ஃபேமிலியில பிரச்சனையை ஏற்படுத்துற மாதிரி இல்லை இருக்குது.
ஏன் சார் இன்னைக்கு இது ஃபேமிலி?
கனிமொழியை போய் பார்க்கறது உதயநிதிக்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
சரி, நீங்கள் இப்படி வாங்க. கனிமொழி மேடம் வந்து உதயநிதி அவர்கள் தூத்துக்குடி போன போதெல்லாம், தூத்துக்குடியில் அரசு விழாக்களை நடத்திய போதெல்லாம் ஏன் கனிமொழி மேடம் வந்து கலந்துக்கல? அன்னைக்கு ஏதாவது ஒரு மீடியா கேட்டிங்களா? கேட்க மாட்டீங்க.
வேற ஏதாவது அரசு நிகழ்ச்சிகளாக இருந்திருக்கும், இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒரு
அதாவது நீங்களே ஜெயின் சக்காம் ஜெயின் சக்காம் போடுறீங்க, அழகாக போடுறீங்க எல்லா மீடியாவும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
எதற்குமே பொறுப்பு ஏற்க மாட்டேன். இவர் மட்டும் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது வந்துருவார். வந்துட்டு இன்னும் 2 அமாவாசை தான், இன்னும் 3 அமாவாசை தான் அந்த ஆட்சி இருக்கும். இவர் எதற்கெடுத்தாலும் வெளியே போகணும், இவர்கள் போகணும், அவர்கள் போகணும், இவர் ஆட்சியை விட்டு போகணும், அவர் ஆட்சியை விட்டு போகணும், இவர் பொறுப்பேற்றுக்கணும்.
அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் சொல்லாத கதையை அமாவாசை கணக்கெல்லாம்
போய் அங்கங்கே ஏமான் போராட்டம் பண்ணுறானோ உடனே மைக்கை பிடிச்சிட்டு நீங்கள் எடப்பாடி அவர்கள் ஆட்சியை விட்டு விலக வேண்டும். எதை எடுத்தாலும் எங்கேயாவது ஒரு இடத்துல சாக்கடை அடைச்சிக்கும், எடப்பாடி அவர்கள் இதற்கு ஆட்சியை விட்டு வெளியே போக வேண்டும். அந்த மாதிரி சின்ன விஷயத்துக்கெல்லாம் சொன்ன ஸ்டாலினுக்கு இன்னைக்கு இவர் ஆட்சிக்கு என்னைக்கு வந்து தொலைஞ்சாரோ அன்னையிலிருந்து இங்கே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
வீட்டுக்கு வீடு கஞ்சா டைரக்ட் சப்ளை. இன்னும் இவங்க என்ன பண்ணலைன்னா ரேஷன் கடையில் கஞ்சாவை ஒரு பரிசு பொருளாக தரல சார்.
பெண்கள் பாதுகாப்பாக இருக்காங்கிறதுனால தான் குளத்தூரில் 1000 ரூபா நீங்கள் கொடுக்குறீங்கன்னு சந்தோஷப்பட்டு அவங்கள வந்து ஆடல் பாடல் நிகழ்ச்சிலாம் வச்சு நடத்துனாங்க.
நீங்கள் இப்போ மைக் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம ரெண்டு பேருமே கிளம்புவோம். அந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சியில் ஆடுனாங்கல்ல, அவங்க எல்லாமே இந்த ப்ரொஃபஷனல் டான்சர்ஸ், சினிமாவில் ஆடுற டான்சர்ஸ். அவங்களுக்கு சினிமாவில் ஒரு நாள் இன்றைக்கி சம்பளம் அப்படின்னா அந்த மாதிரி டான்சர்ஸ்க்கு 1000 ரூபா சம்பளம். அந்த 1000 ரூபா அன்றைக்கி ஆடினாங்கல்ல, நம்ம சேகர் பாபு இப்படி இப்படின்னு கைதட்டினார்ல, 1000 ரூபா அவங்களுக்கு அன்றைக்கான சம்பளத்தை கொடுத்து விட்டுட்டாங்கன்னு நீங்கள் போய் கேமரா பிடிச்சிட்டு போய் கேட்டீங்கன்னா அந்த அம்மாக்கள் அத்தனை பேருமே அழுவாங்க, எங்களுக்கு உரிய சம்பளம் கொடுக்கலங்கன்னு. வந்தாங்க, ஆட சொன்னாங்க, ஆடினோம், ஒரு பிரியாணி பொட்டலத்தை கொடுத்துட்டு போயிட்டாங்க சார்பாங்க. நீங்கள் எல்லாத்துலேயுமே எல்லாருமே எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறது அந்த திராவிடியன் மாடல், திராவிட மாடல் 2.0னா என்ன? எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி எல்லாத்தையும் ஏமாற்று, தமிழ்நாட்டு பெண்களின் வீட்டுக்கு வீட்டுக்கு நீ டாஸ்மாக கொடுத்து தாலியறு, இதுதான் திராவிடன் மாடல் 2.0. இதில் வேற அவர் என்ன தைரியத்தில் வந்துட்டு தெரியல, போய் எல்லா மேடைகள்லையும் எல்லா பொதுக்கூட்டங்கள்லையும் நின்றுட்டு நாங்கள் வந்து 31ல் நாங்கள் தான், 35 6ல் நாங்கள் தான், 41ல் நாங்கள் தான் ஏதோ ஒரு கணக்கை சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்படின்னா உண்மையிலுமே இது வந்து அசாத்தியமான துணிச்சல்லாம் கிடையாது.
இல்லை, பாதிக்கப்பட்ட எடப்பாடி பழனிசாமியோட அறிக்கையில், அந்த ட்விட்டர் அறிக்கையில், பாதிக்கப்பட்ட மாணவியின் குரலாக அஇஅதிமுக ஒலிக்கும் என்ற வாக்குறுதி இன்று வரை நிறைவேற்றி வருகிறோம்ன்ற மாதிரி சொல்கிறாருல்ல.
அந்த அளவுக்கு நம்ம மூடக்கூடமாக இருக்கணும்னு அர்த்தம். ம் ம்
என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க, என்ன நிறைவேற்றினாங்கிற கேள்வி ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ நீங்களும் அரசியல் தானே பண்ணிட்டு இருக்கீங்க அந்த பொண்ணை வச்சுங்கிற ஒரு விமர்சனம் வருது இல்லை, அதை எப்படி பார்க்குறீங்க?
சார், நீங்கள் என்னன்னா இந்த பத்திரிகையாளர்கள், இந்த உங்களை மாதிரி ஊடகவியலாளர்கள் எல்லாம் நீங்கள் தான் சொல்கிறீங்க அதிமுக தமிழ்நாட்டில் நடக்கும் விஷயங்களையெல்லாம் கண்டுகொள்வதில்லை, திமுக வந்து ஒரு எதிர்க்கட்சியாக சின்ன விஷயம் கிடைச்சா கூட எவ்வளோ பெருசாக பூதகரமாக ஊதி எதிர்க்கட்சியாக செயல்படுகிறார்கள், அதிமுக அப்படி செயல்படுவதில்லைன்னு நீங்களே தான் சொல்கிறீங்க. இப்போ நாங்கள் அண்ணா யூனிவர்சிட்டி கேஸில் யார் அந்த சார் அப்படின்னு ஒரு சிம்பிளாக ஒரு கேள்வியை கேட்டோம். சட்டமன்றத்தில் பிளகார்டு பிடிச்சிட்டு கேட்டோம். நாங்கள் எக்ஸ்பிரஸ் அவென்யூவில் அந்த கேள்வியை பிடிச்சிட்டு நின்னோம். எங்கள் ஐடி விங்கில் பலர் மேலே இன்றைக்கி 50க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்குது. இந்த நாளை இப்படி போய் அங்கே நின்னதுனால சரியா, நீ ஏன் இவ்வளோ பதற்றமாகிற? அப்போது நாங்கள் ஒரு விஷயத்தை பாதிக்கப்பட்டவர்களுக்காக பேசினா அதிமுக அரசியல் செய்துங்கிறீங்க. அப்போ நாங்கள் ஸ்டாலின் மாதிரியே அரசியல் செய்யாமல் அவிலாயா செய்வோம் நாங்கள் கேள்வி கேட்டோம்னா உடனே என்ன பண்ணுறீங்க? அதிமுக காரன் எவனாவது ட்விட்டரில் இந்த மாதிரி கேள்வி கேட்டானா உடனே அவன் மேலே கேஸை போட்டு உள்ளே தள்ளுற.
முதல்வரே கேட்கிறாரு, இளம்பெண் ஒருவருக்கு நிகழ்ந்த அநீதியில் கூட அரசியல் ஆதாயம் தேட நினைக்கும் சின்ன புத்தி கொண்ட சிலரின் எண்ணம் இதனால் தவிடுபொடியாகிறதுன்னு சொல்லியிருக்கிறார்.
ம் இந்த அந்த தமிழ் இருக்குல்ல, சின்ன புத்தி ஆகிவிடும், தவிடு பொடி ஆகிவிடும், இதெல்லாம் 1950 1940 தமிழ்னு வச்சுக்கோங்களேன். முதல் இந்த மாதிரி அறிக்கை எழுதி கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, சின்ன புத்தி, அப்புறம் என்னது அவருக்குன்னு சில இது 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 சிவி சிங்காரித்து இந்த மாதிரி ஸ்டாண்டர்டாக ஒரு 10 வார்த்தை அந்த அந்த மாதிரி கேவலமாக அறிக்கை எழுதி தர ஆளை மாற்றுங்க ஸ்டாலின் ஐயான்றதை ரிக்வஸ்ட்டாக வச்சுக்கிறோம். சரிங்களா? இல்லை இல்லை சின்ன புத்தி, சின்ன இல்லை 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 சின்ன புத்தி அப்படின்னு சொன்னால் உன் ஆளு ஏன் இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிட்டான் அந்த சாருங்கிறவன்?
உங்க சின்ன புத்தின்னு சொல்ல ஏன் இதை வச்சு ஏன் அரசியல் பண்றீங்க? திருப்பி அந்த கேள்வி தான் வரேன், ஏன் அரசியல் பண்றீங்க?
அவன் இவ்வளோ கேவலமாக நடந்ததுனால தானே நாங்கள் நடக்கிறோம். நீ இதை சின்ன புத்தின்னு சொன்னீங்கன்னா நீ சின்ன புத்தித்தனமாக நீ கேவலமாக நடந்துக்கிட்ட, அது ஆக்ஷன். நான் பண்ணுறது ரியாக்ஷன், நாங்கள் பண்ணுறது அதிமுக பண்ணுறது ரியாக்ஷன். ஒன்னால் யார் அந்த சார் கேட்க முடியுதா? யார் அந்த சாருங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த ஞானசேகரன் யார் எந்த அமைச்சரோடு இருந்த அதிகம் இருந்த புகைப்படங்கள் வெளியே வந்துச்சு, வீடியோ வெளியே வந்துச்சு. ஞானசேகரன் யார் வீட்டில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்த புகைப்படங்கள் வெளியே வந்துச்சு. ஏன் அந்த சாரை காப்பாத்துறீங்க? அதுக்கப்புறம் யார் அந்த சாருங்கிற கேள்வியையும் அதிமுக வந்து ஞானசேகரனை பற்றின அத்தனை வீடியோவையும் வெளியே விட்ட பிறகு அந்த சாரு அதிகமாக மீடியாலே வரதில்லை. அதை கவனிச்சிங்களா? மீடியா அதை கவனிச்சிங்களா? அதுக்கப்புறம் அவர் அதிகமாக ப்ரெஸ் மீட் கொடுத்தது கிடையாது, அதிகமாக எந்த கூட்டங்கள்லையும் இருந்தது கிடையாது. அதுக்கு முன்னாடி அவர் தான் முதல்வர் வாக்கிங் போனால் காலையில் அந்த கேள்வி கேட்கறதுக்குன்னு சொல்லிட்டு முதல்வர் வணக்கம் அப்படின்லாம் ஒரு நாடகம் செட் பண்ணுவாங்கல்ல, அதுக்கெல்லாம் ஆள் செட் பண்ணி அவர் தான் பக்கத்தில் நிற்பார். இப்போல்லாம் அந்த நாடகமே நடக்கிறது இல்லையே. ஏன் சார்? எலெக்ஷன் வருது இல்லை, அப்போ நீங்கள் அவரை வச்சு தானே அந்த நாடகம் நடத்தணும், மாரத்தான் நடத்தணும். ஏன் அந்த நாடகமெல்லாம் நடக்கவே இல்லை? அப்படியே எல்லாமே ஸ்டாப் ஆயிடுச்சு. அப்போ நீங்கள் அந்த சாரை காப்பாற்றுறதுக்கான வேலைகளை செய்கிறீங்க. அதனால ஐயா நீங்கள் முன்பு போல் மீடியாவில் வந்து பேசாதீங்க ஐயான்னு சொல்லி வச்சுருக்கீங்க இல்லையா? அப்போது சின்ன புத்தி உங்களுக்கு இருக்குதா? இதை பற்றி கேள்வி கேட்குறவங்க எங்களுக்கு இருக்கா? அப்படிங்கிறத பொதுமக்களும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதனால் இவர் வந்து எவனாவது எழுதி கொடுக்குறத மண்டபத்தில் வந்து வாசிக்கிற மாதிரி, சட்டசபையிலையும் எவனாவது எழுதி கொடுக்குறது இப்படி வாசிக்கிற மாதிரி, இப்படி அடுத்தவன் எழுதி கொடுக்குறதையே வாசிச்சுட்டு இருந்தாருன்னா டெஃபினட்டாக அவர் 10 வருஷம் அடுத்து வீட்டில் இருக்காரா இல்லையான்னு பாருங்க.
இல்லை, இந்த வழக்குல உயர் நீதிமன்றம் அவங்கள பாராட்டி இருக்குன்றாங்க, மகளிர் நீதிமன்றம் காவல்துறையை பாராட்டி இருக்குன்னு
உயர்நீதிமன்றம் பாராட்டியிருக்க, காரி துப்பி இருக்குது.
முதல்வருடைய அறிக்கையில போட்டிருக்காரு. உயர் நீதிமன்றமே பாராட்டிய வகையில் சென்னை மாநில
என்ன பாரு சார், அதாவது ஸ்டாலினுக்கு உண்மையிலுமே எப்படி சொல்றது, பாராட்டியிருக்குன்னு சொல்றாருன்னா உண்மையிலுமே அவர் தமிழ்நாட்டுக்குள்ளே நடக்கிற விஷயங்களை அப்சர்வ் பண்றாரா இல்லையான்னு. ஏன் ஒரு போலீஸ் துறை மந்திரியா முதல்வர் அவர் தான் என்ன பண்ணியிருக்கணும், சிறப்பு குழு அமைச்சு ஒரு ஸ்பெஷல் டீம் போட்டு என்கொயரி பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு போலீஸ் துறை அமைச்சராக இவர் அதிகாரிகள்கிட்ட சொல்லி அது நடந்திருக்கணுமா? உயர்நீதிமன்றம் சொல்லி தான் இந்த ஸ்பெஷல் டீமே போடுதுன்னா இன்னைக்கு இந்த கேஸ் இவ்வளோ தூரம் வெளியே வந்தது அதிமுகவால் அப்படின்னா இன்னைக்கு தீர்ப்பு கிடைச்சிருக்குது. It's all because of high court of இது மெட்ராஸ் ஹைகோர்ட்டு. அப்போ கிரெடிட் ஃபுல்லாக அவங்க ஹைகோர்ட்காரங்க எடுத்துக்கணும். ஹைகோர்ட்டில் இருக்கவங்க கொஞ்சம் மனசாட்சிப்படி வேலை பார்த்ததுனால கிடைச்சது அது. அங்கிருந்த நீதிபதிகள் இந்த ஸ்பெஷல் டீம் போடணுன்றதுனால கிடைச்சது. இவர் நல்ல போலீஸ் மந்திரியாக இருந்தார்னா ஏன் வந்து கோபாலபுரம் அந்த கோட்டூர்புரம் காவல்துறை வந்து இதை சிபிஐக்கு கொண்டு போங்கன்னு சொல்லிட்டு ஏன் கேஸ் போட்டாங்க? ஏன் அதை அவங்க கோர்ட்டில் கேட்டாங்க? கோர்ட்டில் கேட்டதானே எங்களுக்கு சிபிஐ வேணும் சார்னு கேட்டபோது தான் உங்களுக்கு ஸ்பெஷல் டீம் அவங்க கொடுக்குறாங்க.
அப்போ என்ன? அப்போ இதில் போய் வந்துட்டு எங்களை கோர்ட் பாராட்டி இருக்குன்னா சொன்னாங்கன்னா, இதே கோர்ட்டு இப்போ பாராட்டி இருக்குன்னு சொல்கிறார்ல, இதே மதுரை கோர்ட் என்ன சொல்லிச்சு தெரியுமா? மதுரை உயர் நீதிமன்றம் ஸ்டாலின் அரசை ஒவ்வொரு முறையும் கேவலமாக பேசிட்டு இருக்காங்க. நாங்கள் கொடுக்கின்ற எந்த உத்தரவுகளையும் இவர்கள் பின்பற்றுவதில்லை, காரி துப்பி இருக்கு, இவங்களே அப்படியே தொடச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ அதை என்ன சொல்வீங்க? மதுரை ஹைகோர்ட்டு பல முறை வந்து ஸ்டாலின் அரசாங்கம், இந்த அரசாங்கம் நாங்கள் கொடுக்கின்ற எந்த உத்தரவுகளையும் பின்பற்றுவதே இல்லை, கேட்பதே இல்லை, நீதிக்கு தலை வணங்குவதில்லைன்னு சொல்லியிருக்கு. தூக்குமாட்டி செத்துட்டாங்களா? அப்படியே தானே உட்காந்துருக்காங்க. அப்போ உங்களுக்கு தேவைங்கிற போது எங்களை நீதிமன்றம் பாராட்டிருக்கு.
இல்லை இப்போ ஒரு உள்ள இல்லை
இருங்க, இன்னொரு விஷயத்த மக்கள்கிட்ட சொல்லணும். இந்த லாட்ரி கேஸ் வந்துச்சு தெரியுமா? ஃபர்ஸ்ட் இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே லாட்ரி இல்லை, இந்த ஆன்லைனில் கேம் விளையாடுற இது, அதை தடை செய்யணும்னு சொல்லி.
ஆன்லைன் சூதாட்டம்.
அப்போ வந்து உச்ச நீதிமன்றம் உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பில் என்ன சொல்லிருந்துச்சுன்னா, இந்த டிஎம்கே கவர்மெண்ட் வந்து சரியான வழக்கறிஞரை வைத்து வாதாடாத காரணத்தினால் இன்னும் இருக்குது. நீங்கள் அந்த தீர்ப்புகளை வந்து நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பாருங்கள். சரியான வழக்கறிஞர்களை வைத்து சரியாக வாதாடாத காரணத்தினாலும் தான் இந்த வழக்கு பின்னடைவை சந்திச்சதுன்னு போட்டிருக்கான். அப்போ அவங்கள நீதிமன்றம் காரி துப்பாத நாள் கிடையாது. அந்த காரி துப்புனதை எல்லாம் கர்ச்சீப்பை வச்சு தொடச்சிட்டு போயிட்டு பாராட்டியிருக்குன்னு நீங்கள் வெளியே வந்து சொன்னீங்கன்னா, இவர்களைப் போல வெட்கம் கெட்டவர்களை சுரணையற்றவர்களை நீங்கள் பார்க்கவே முடியாத அரசியல் தான் அர்த்தம்.
உதயநிதி அவர்கள் வந்து ஓய்வு, உடல்நிலை சரியில்லை, எல்லா அரசு நிகழ்ச்சிகளும் ரத்து செய்யப்படுகிறதுன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஓய்வில் இருக்கிறதா கூட செய்தி வந்திருக்கு. அதை கவனிச்சிங்களா? அதை நீங்கள்?
அவர் இது தற்காலிக ஓய்வா நிரந்தர ஓய்வா அப்படிங்கிறதெல்லாம் போக போகத்தான் தெரியும்.
நிரந்தர ஓய்வுன்றது அதிமுகவினுடைய அதீத ஆசையாது
இல்லை, கனிமொழி அம்மாவோட ஆசை. அதிமுக அவர் மேலே என்ன சார் காண்டு? ஒரு தலைவர்னு யார் வேணாலும் வரலாம். ஜனநாயகத்தோட மிகப்பெரிய இயல்பே அதுதானே. யார் வேணாலும் வரலாம், நீங்கள் வரலாம், நான் வேணால், யார் வேணாலும் வரலாம். சரிங்களா? மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா இல்லையாங்கிறது மட்டும்தான் மேட்ரு. உதயநிதி வந்தார், மக்கள் ஏற்றுக்கிட்டாங்களான்னு கேட்டால் சேப்பாக்கத்தில் அவர் ஜெயிச்சிட்டாருமாங்க. ஏத்தாப்புல ஒரு டம்மி வேட்பாளரை வச்சுட்டு ஜெயிச்சிட்டாருன்னு ஒரு கதை சொல்லிக்கிறீங்க. ஓகே, வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் ஏன் தொடர்ந்து வந்து இன்னைக்கு இடி வந்து அந்த ரத்தீஷுங்கிற ஆளை, ஆகாஷ் பாஸ்கரன், ஜூ இந்த மாதிரி புது புது கேரக்டர்லாம் வந்து இன்னைக்கு திடீர்னு வெளியே வருது அப்படின்னா, அவர்கள் வெளியே வருகிறார்கள் அப்படின்னா, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸ் நடக்குதுன்னா இந்த பக்கம் இன்னொரு ப்ராசஸ் நடந்துட்டு இருக்குது. மத்தியிலாலும் பாஜக மந்திரிகள் பக்கம் கனிமொழி மேடம் ரொம்ப க்ளோஸாக போயிட்டே இருக்காங்க. இது ரெண்டுமே சைமல்டேனியஸாக நடக்குது.
இல்லை என்ன க்ளோஸாக போனாங்க அவங்க?
நீங்கள் அவங்க வந்து நிர்மலா சீதாராமன் மேடத்தை அடிக்கடி பார்க்குறாங்க.
ஓ, எம்பியாக இருக்கிறவங்க பார்க்குறதுல என்ன பிரச்சனை? இப்போ சந்திக்கிறதுலாம் பெரிய பிரச்சனையாக மாற்றுவீங்களா என்ன நீங்கள்? அப்படின்னு பார்த்தா அதிமுக முன்னாள் அமைச்சர் எத்தனை பேர் சந்திச்சுட்டு வந்தாங்க?
நீங்கள் ஒரு முறை சந்திச்சா பரவாயில்ல சார், ரெண்டு முறை சந்திச்சா பரவாயில்ல. நீங்கள் சந்திப்பது அஃபிஷியலாக சந்திக்கிறது, அப்புறம் இந்த இன்னைக்கு இன்டர்நெட் இமெயில்னெல்லாம் வந்த பிறகும் நாங்கள் கடிதத்தை கொண்டு போனோம் அப்படின்னு படம் காட்டுறதெல்லாம் மக்கள் நீங்கள் நம்புவாங்க அப்படின்னு நீங்கள் நம்பிங்கன்னா ஓகே, நீங்கள் அதிபுத்திசாலி, மிகப்பெரிய சாணக்கியர். ஸோ இவங்க அஃபிஷியலாக சந்திக்கிறதும் அன்அஃபிஷியலாக சந்திக்கிறதும், ராஜ்நாத் சிங் மாதிரி ஒரு ஆர்எஸ்எஸ்காரரை நல்ல மனிதர் அப்படின்னு பாராட்டுறதும், இது எல்லாமே வந்து கனிமொழி மேடம் பாஜகவை வைத்து தனக்கு பிடிக்காத தான் உட்கார வேண்டிய இடத்துல உதயநிதி ஸ்டாலினுடைய மகன் என்கின்ற காரணத்தினாலேயே கட்சிக்குள் கொண்டு வரப்பட்டார், வளர்க்கப்படுகிறார். அவரை விட எல்லா விதத்திலையும் திறமையான தகுதி வாய்ந்த தான் நிராகரிக்கப்படுகிறோம் அப்படிங்கிற ஒரு இடத்துல நின்று அவங்க உள்ள நிறைய வேலை பார்க்குறாங்க. அதை இல்லைன்னு நீங்கள் மறுக்கவே முடியாது.
இல்லை, இப்போ கனிமொழி அவர்கள் ராஜ்நாத் சிங்கை பாராட்டினது இப்போ பிரச்சனையா? ஏன் கடந்த காலத்தில் எடப்பாடி பழனிசாமி மோடியை பாராட்டினது இல்லையா? ராஜேந்திர பாலாஜி பேசினா டாடின்லாம் பேசியிருந்தார், அதெல்லாம் பிரச்சனை இல்லையா?
இல்லை அதாவது அதிமுக பேசுனா அதில் இப்படி அரசியல் இருக்குது, அப்படி அரசியல் இருக்குதுன்னு நீங்கள் வந்து 7 மணி ஆயிடக்கூடாது சார்.
இப்போ நீங்கள் வைக்கிற விமர்சனம் உங்களுக்கும் பொருந்தும் தானே?
இல்லை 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 7 மணி ஆயிடக்கூடாது சார் பத்திரிகையாளர்களுக்கு. உடனே டிவியில் வந்து ஒரு கோட்டு துவைக்காத அந்த கோட்டை தூக்கின்னு போட்டு வந்து உக்காந்துக்கிட்டு அதிமுகவில் இப்படி அதிமுகவில் அப்படின்னு அதை விவாதிக்கிறதுக்கு ஒரு 6 பேர்த்த வச்சுக்கிறீங்க, 4 பேர்த்த வச்சுக்கிறீங்க, அப்படியா இப்படியான்னு.
ம்.
நீங்கள் இந்த 4 வருஷம் வருஷத்துக்கு 300 என்னது விவாதங்கள் நடத்தியிருக்கீங்கன்னா, பெரிய தொலைக்காட்சிகளை சொல்கிறேன், 1200 விவாதங்கள் இதில் நடந்திருக்குன்னா அந்த 1200ல் 1170 விவாதம் எதை பற்றி ஓட்டியிருக்குன்னா அதிமுகவில் இப்படி, அதிமுகவில் மீடியா பொழைக்கிறதுக்கே நீங்கள் அங்கே தான் அதிமுக இல்லைன்னா நீங்களே செத்து போயிடுவீங்க. சீரியஸா மீடியாவே ஒன்றும் இல்லாமல் போயிடும் இந்த அதிமுக அதிமுக அதிமுகன்னு வச்சு.
ஓ,
ஆனால் இந்த மீடியா வந்து ஒரு விஷயம், கனிமொழி மேடம் பாஜகவில் ஏன் அவ்வளோ க்ளோஸாக போகிறாங்க? என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்கீங்களா? தைரியம் இருக்கா? கேட்க முடியுமா உங்களால்? கேட்டுட்டு உயிரோடு தான் இருந்துருவீங்களா பத்திரிகையாளர்கள்? கேட்டுருவீங்களா? என்னைக்கு அவங்க பாஜகவோட க்ளோஸாக போகிறாங்களோ இந்த பக்கம் உதயநிதியோட வாழ்க்கை, அவருடைய அரசியல் வாழ்க்கை கேள்விக்குறியாக்கப்பட்டே இருக்கின்றது.
இது என்ன, இது ஃபேமிலியில் பிரச்சனையை ஏற்படுத்துகிற மாதிரில இருக்குது.
ஏன் சார் இன்னை இது ஃபேமிலி?
கனிமொழியை போய் பார்க்குறது உதயநிதிக்கு என்ன மேடம் சம்மந்தம் இருக்குது?
சரி, நீங்கள் இப்படி வாங்க. கனிமொழி மேடம் வந்து உதயநிதி அவர்கள் தூத்துக்குடி போன போதெல்லாம், தூத்துக்குடியில் அரசு விழாக்களை நடத்திய போதெல்லாம் ஏன் கனிமொழி மேடம் வந்து கலந்துக்கல? அன்னைக்கு ஏதாவது ஒரு மீடியா கேட்டிங்களா? கேட்டிங்களா சார்? கேட்க மாட்டீங்க.
வேற ஏதாவது அரசு நிகழ்ச்சிகளாக இருந்திருக்கும், இல்லை அவங்களுக்கு ஏதாவது.
அதாவது நீங்களே ஜெயின் சக்காம் ஜெயின் சக்காம் போடுறீங்க, அழகாக போடுறீங்க எல்லா மீடியாவும். கனிமொழி மேடம் ஏன் கலந்து கொள்ளவில்லை? அந்த அம்மாவே வந்து சொல்கிறாங்க, இன்விடேஷன்லாம் வாசலில் போட்டு போகிறாங்க சார், நான் எப்படி வந்து கலந்துப்பேன்னு கேட்குறாங்க. அதை மீடியா பேசாது, ஏன்னா உங்களுக்கு பேசக்கூடாதுன்னு உத்தரவு இருக்குது, சபரீசன் இருந்து பேச மாட்டீங்க. நான் ஐத்தமிழை மட்டும் சொல்லலை, எல்லா மீடியாவும், எல்லாம் பிரைம் மீடியாவும், புலனாய்வு பத்திரிகைகளும்.
அப்போது அந்த அம்மா கனிமொழி மேடம் கலந்துக்க கூடாதுன்றதுல உதயநிதி தூத்துக்குடியில் அந்த அம்மாவோட ஏரியாவில் போய் ஃபங்க்ஷன் நடத்துவார், அரசு விழா நடத்துவார், இவங்க வந்து கலந்துக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பார். அப்படின்னா நீங்கள் அந்த கருணாநிதி, அவர் உதயநிதி என்ன எல்லா இடத்துலையும் எங்கேயும் போய் என்ன சொல்லுவார், நான் கருணாநிதியின் பேரன். ஆமாம் வச்சுக்கோ, ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம்.
ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம்னு சொல்கிறாரு.
இப்போ ஈடி நெருங்கி வருதுன்னு தான் ஜுரம்னு சொல்லி போய் படுத்துக்கிட்டீங்களா? ஈடி நெருங்கி வருதுன்னு சொல்லி பயந்துட்டீங்களா? இல்லை யாரை இது பண்ணுறீங்க? அப்போ இதெல்லாம் என்ன அப்படின்னீங்கன்னா, இங்கு ஏதோ ஒரு பெரிய நாடகம் கனிமொழி மேடத்தால் நடத்தப்பட போகிறது, நடக்க போகிறதுனா நடத்தப்பட போகிறது.
இப்போ ஸ்மெல் பண்ணிட்டீங்களா?
அதை வந்து டேக்கிள் பண்ணுறதுக்கு இன்றைக்கி ஜுரங்கிற ஒரு ஸ்கிரிப்டை எழுதியிருக்காங்க. இந்த நாடகம் கடைசியில் இதோட கிளைமேக்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறது பிஃபோர் எலெக்ஷன் தெரிஞ்சிடும்.
சரி, ரைட். அப்போ அதாவது உதயநிதிக்கு எதிராக கனிமொழி களம் இறங்கிட்டாங்கன்ற மாதிரி ஒரு வார்த்தையை நீங்கள் வந்து பயன்படுத்துறீங்க. நீங்கள் அது எந்த அளவு உண்மை பொய்ங்கிறதெல்லாம் நம்ம பின்னாடி தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம்.
அடுத்தடுத்து நடக்கிறத சார் நீங்கள் அதான் சொல்கிறேனே, மீடியா வந்து இந்த கேள்வியை மற்றதெல்லாம் ஸ்மெல் பண்ணுறீங்க. அந்த அம்மா இவர் துணை முதல்வர் நடத்துகிற ப்ரோக்ராமில் கீதா ஜீவன் கலந்துக்கிறாங்க, அந்த பகுதியில் இருக்கிற எக்ஸ் மினிஸ்டர்ஸ் கலந்துக்கிறாங்க. ஆனால் இந்த கனிமொழி எம்பி மட்டும் காணா, மீடியா கேள்வி கேட்க மாட்டீங்க. அதே மாதிரி கனிமொழி மேடம் டெல்லியில் இப்போ எதுக்கு வந்து நாங்கள் வந்து அதானியை எதிர்க்கிறோம், மோடியை எதிர்க்கிறோம்னு பேசினா அதே வாய் தான் இன்றைக்கி போய் ரஷ்யாவில் உட்காந்து சொல்லுது மோடி வந்து is a very good diplomatic leader அப்படின்லாம் இன்றைக்கி போய் பேசிகிட்டு இருக்கீங்க. இல்லை உண்மையை பேசுகிறீங்க. உங்கள் காரியத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் மாற்றுறீங்க அப்படின்னா அங்கே அவங்க பேச ஆரம்பித்தாங்க. இங்கே உதயநிதிக்கான நெருக்கம், அந்த நெருக்குதல் அதிகமாச்சு. உதயநிதியோட ரத்தீஷ்ங்கிற ஒருத்தர் வந்து செந்தில் பாலாஜி காப்பாற்றி வச்சுருந்தாரா இல்லையா? செந்தில் பாலாஜி 471 நாள் சிறையில் உட்காந்துருந்தாருங்க சார். ரத்தீஷை காட்டி கொடுத்தாரா? ஆகாஷ் பாஸ்கரனை காட்டி கொடுத்தாரா? ஜூஜுவை காட்டி கொடுத்தாரா? அவருடைய தம்பி வந்து சரண்டர் ஆகுறார். ஒரு வருஷமாக காணாமல் போன ஆள், 1.5 வருஷமாக காணாமல் போன ஆள் அசோக் வந்து சரண்டர் ஆகுறார். எல்லா பேரும் வெளியே வருது.
எல்லாம்
நடிகைகளுக்கு ஒரு நைட்டுக்கு வந்து பப்பில் டான்ஸ் ஆடினதுக்கு 35 லட்சம் சம்பளங்கிற விஷயம் வரைக்கும் வெளியே வருது. இது வெறும் அசோக் மட்டும் சொன்ன தகவலா இடிக்கு? அப்போ எப்படி திடீர்னு இந்த உண்மையெல்லாம் எப்படி பட்டு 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 பட்டுன்னு எப்படி வெளியே வருது இடி கேஸில்? அதுவும் அந்த டாஸ்மாக் கேஸில் உண்மை ஏன் இவ்வளோ பட்டு பட்டு பட்டுன்னு வருது? எதற்குமே டெல்லிக்கு போகாத வீராவசனம் பேசி கொண்டிருந்த ஸ்டாலின் அவர்கள் மகன் மாட்டுறாரு அப்படின்னு உடனே எதுக்கு ஓடுறீங்க டெல்லிக்கு?
விழா இந்த நிதி ஆயோக் கூட்டம் 24ஆம் தேதினா நீ எதுக்கு 22ஆம் தேதியே ஓடுறீங்க முதல்வர் அவர்களே? எதுக்கு ஓடுறீங்க? அப்போ இப்போ இது ஒரு முக்கோண சண்டை. பவரில் அவர் இருப்பாரா, நான் இருப்பேனா? கட்சியோட நம்பர் 2 அவர் வருவாரா, நான் வருவேனா, பார்ப்போமா அப்படின்னு அவங்க காய் நகர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. இது நடக்கும். குடும்ப அரசியல் மேலோங்கி இருந்தால் குடும்பத்துக்குள்ளே இதெல்லாம் நடக்கும். அப்போ அந்த ஒரு இடத்துல தான் வந்து இன்னைக்கு ஜுரங்கிற ஒரு ஸ்கிரிப்ட் ரெடியாக இருக்குது. Let's see what about the climax அப்படின்னு பார்ப்போம்.
சரி, பல்வேறு செய்திகளை பகிர்ந்துருக்கீங்க. மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். நன்றி.